Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மைக் மோகன் அவர்கள் அற்புதமாக இப்போ ஒரு பேட்டியில் கூறியிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதன். எனக்கு அவருக்கு உள்ள நட்பு பார்த்தீங்கன்னா யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு நட்பு மிகவும் பிடிக்கும். அவர் முரட்டுத்தனமான அந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் சார் மாதிரி தைரியமாக யாரும் இருக்க முடியாது. எதுக்கு சொல்கிறோம்னா, அன்னதானங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆரையும் தாண்டி அதிகமாக அன்னதானம் அளித்தவர் நமது விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த மாதிரி அவர் இடத்துலையும் அன்னதானம் வழங்கிக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹெல்பிங். இது இப்போ தானே இந்த மீடியா அந்த சிறு சிறு இதில் ஒரு விஷயம்னாலே வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் என்ன ஒரு ஹெல்ப்பு, எப்போ இரவில் எந்த டயத்தில் கேட்டாலும் பண்ணக்கூடிய ஒரு மனிதன் அது விஜயகாந்த் சார் தான். மற்ற யாரையும் நான் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பட்ட கட்ஸு உள்ள ஒரு மனிதன் விஜயகாந்த் அவர்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆக்ஷனு மற்ற இது பொறுத்த வரைக்கும் லவ் கலந்து இப்போ நூறாவது நாள் விஜயகாந்த் சாரும் நானும் ஃபைட் சீன் இருக்கும். லாஸ்ட்டில் ஒரே ஷாட்டில் எடுக்கக்கூடிய அந்த சீனு தான். அந்த நூறாவது நாள் படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனு அவர் என்ன அடிக்கிற மாதிரி அவர் நான் அடிக்கிற மாதிரி அந்த சீனை வந்து மக்கள் ஏற்றுக்கணும். இப்போ என்னோட ரசிகராக இருக்கட்டும், விஜயோட ரசிகராக இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளுற மாதிரி டைரக்டர் மணிவண்ணன் பண்ண அந்த ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவியை கொன்னது நான் தான் தெரிஞ்ச உடனே அந்த நூறாவது நாள் படத்தில் கிளைமேக்ஸில் என்னை போட்டு புரட்டி எடுப்பார். அந்த சீனை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கடை கதைக்கு ஏற்றார் போல் அந்த சீனை அமைந்தால் மட்டும்தான் அந்த படத்தில் நடிக்க முடியும். அதில் தான் விஜயகாந்த் சார் அது பண்ணுறது பயங்கரமாக இருக்கும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹிட்டு கொடுத்து இரநூறு நாள் கடந்து கூடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்தது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படி ஒரு வெள்ளி விழா வந்துச்சுன்னா அந்த படத்தை கொண்டாட மாட்டோம். வெள்ளி விழா தாண்டி ஓடினா கூட ஃபங்க்ஷன் நடத்த மாட்டோம். அப்படி ஓடிய மிகப்பெரிய ஒரு திரைப்படம் விஜயகாந்த் சார். எனக்கும் அவரோட பண்புகள், அவர் பசித்தவருக்கு சாப்பாடு போடுறது அவரை தவிர வேற யாரும் கிடையாது. எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆர் சிவாஜி இறந்த உடனே அவரோட இறுதி சடங்குக்கு ஒரு கட்ஸா நின்று முன்னோடியாக நின்னவர் விஜயகாந்த் சார் தான். இது நான் சொல்லலை, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் சாரை. எனக்கும் அவருக்குள்ள நட்பு மிக பிடித்த ஒரு நட்பு என்றால் அது விஜயகாந்த் சார் தான் என்று அற்புதமாக மைக் மோகன் அவர்கள் கேப்டனை பற்றி.